திண்டுக்கல்லில் அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை உறுப்பினர் சேர்க்கை படிவம் வழங்கும் நிகழ்வு முன்னாள் அமைச்சர்கள் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் பழனி ரோடு விவேரா ஹோட்டலில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பாக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை உறுப்பினர் சேர்க்கை படிவம் வழங்கும் நிகழ்வு அதிமுக பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன், முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, உதயகுமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் பரமசிவம், அதிமுக அமைப்புச் செயலாளர் மருதராஜ், மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமி, பிரேம்குமார் உள்ளிட்ட அதிமுக மாவட்ட, ஒன்றிய, பகுதி, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கூறுகையில்,
அனைத்திந்திய அண்ணா திமுக கழகத்தினுடைய இளம் பெண்கள் இளைஞர்கள் பாசறையினுடைய உறுப்பினர் சேர்ப்புக்கு தனியாக படிவங்கள் வழங்குகின்ற நிகழ்ச்சி மாண்புமிகு கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்களுடைய ஆலோசனைக்கு இணங்க மாண்புமிகு தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு வேலுமணி அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. அதற்காகத்தான் ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், எங்கள் கட்சியினுடைய அத்தனை பொறுப்பாளர்கள் வந்து அந்த நிகழ்ச்சி முடிந்திருக்கிறது.
அண்ணா பல்கலைக்கழக பாலியல் புகார் இப்போ வந்து திமுக பிரமுகர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது
அப்படின்னு செய்தி பேப்பரில் வந்திருக்கு, டிவியில் சொல்கிறாங்க. அது என்னன்னு நீங்கள் தான் கேட்டு சொல்லணும் எங்களுக்கு. அது தெளிவாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. திமுக பிரமுகர் படம் திரு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் கூட இருக்கிறாரு. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் கூட இருக்கிற ஃபோட்டோலாம் காட்டுறாங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். நிகழ்ச்சி நடந்திருக்கு, அவருக்கு சம்பந்தம் இருக்குது. இந்த 15 வழக்குகள் அவர் மீது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அதிமுக பலவீனப்பட்டா பாஜக வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்துரும்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
அவர்கிட்ட கேளுங்க, அதெல்லாம் நாங்கள் என்ன செய்ய முடியும்? அவர் கருத்து என்ன சொல்லுவார், அதுக்கு நாங்களாம் பொறுப்பு.
சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு? சட்டம் ஒழுங்கு
ரொம்ப கேவலமாக இருக்குது. சட்டம் ஒழுங்கே கிடையாது. இப்போ காவல்துறைகள் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. எல்லாருமே திமுக ஆட்சியினுடைய முதலமைச்சர் அமைச்சர்கள் கையில் இருக்க தவிர இவங்க காவல்துறை உண்மையான செயல்பாடு எதுவும் கிடையாது. உதாரணம், நேற்றைக்கு நடந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட கேவலம் இது.
யூனிவர்சிட்டி.
நான் டெய்லி நீங்கள் பத்திரிக்கை படிச்சீங்கன்னா தெரியும், சட்டம் ஒழுங்கே கிடையாது. கற்பழிப்பு, கொலை செய்தல், அத்தனை வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு.
தேர்தல் நேரத்தில் பாஜகவுடன் இணைய அதிமுக தயாரா இருக்குமா?
தேர்தல் வரும்பொழுது எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் அறிவிப்பார்கள்.
விஜய் வந்து வீட்டிலே இருந்து அரசியல் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வருது.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டைலு, அவர் ஸ்டைல் அது. நம்ம என்ன அதை நாங்கள் எப்படி அதுக்கு சொல்ல முடியும்?
விமர்சிக்க முடியாது.
அவரை தான் கேட்கணும்.
விமர்சிக்க முடியாது.
அதை தான் விமர்சிக்கவே முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு மாடல், அவர் ஒரு மாடல், அவர் மாடல் தான் பண்ணுறார்.
அதி.